வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக விற்பனைக்கு வந்து வரப்போகிற காம்பாக்ட் எஸ்யூவி கார்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்கோடா நிறுவனத்தில் ஒரு காம்பாக்டான எஸ் எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நாலு மீட்டருக்குள்ளே தான் இந்த கார் வந்து இந்த காரோட லென்த் வந்து இருக்க போகுது. ஆல்ரெடி வந்து குஷாக் வந்து இருக்குது. பட் குஷாக்கோட ஒரு மினி வெர்ஷனாக தான் இந்த வரப்போகிற கார் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குஷாக் அப்படிங்கிறது ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வரக்கூடிய ஒரு காராக வந்திருக்கும். பட் வரப்போகிற கார் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் இன்ஜின் வைஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு கார்லையுமே வந்து சேம் இன்ஜின் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டர் மூணு சிலிண்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. நூற்றி பதினஞ்சு பிஎஸ் பவரையும் நூற்றி எழுபத்தி எட்டு என்எம் டார்க்கையும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், ரெண்டு ஆப்ஷனுமே நமக்கு வந்து கிடைக்கும். பத்து இன்ச்சில் touch screen infotainment system, single pane sunroof, ஆறு ஏர் பேக்ஸ், முந்நூற்றறுபது degree camera, tyre pressure monitoring system, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த வரப்போகிற காரில் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த கார் வந்து Maruti Brezza, Tata Nexon, Kia Sonet, Mahindra three X O இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய தலைமுறை வென்யூ காரை ஹுண்டாய் நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. வென்யூ பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்து லான்ச் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து மேஜர் அப்டேட் எதுவுமே வந்து கொடுக்கல. இப்போ வந்து ரெண்டாவது தலைமுறை காரை கூடிய விரைவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. வரப்போகிற காரில் மெக்கானிக்கலாக எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து இருக்காது. பட் காஸ்மெட்டிக் அப்டேட்ஸ் வந்து நிறைய இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மூணு இன்ஜின் ஆப்ஷன்ஸோட பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. One point two litre petrol engine, one litre turbo charger petrol engine, one point five litre diesel engine, இந்த மூணு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி வென்யூ பொறுத்த வரைக்கும் விற்பனைக்கு வந்த புதுசில் வேணால் டாப்பில் வந்து போணுச்சு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேல் கவுண்ட் அப்படியே வந்து கம்மியாயிட்டே வந்து இப்போ இதோட போட்டி நிறுவன கார்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா பஞ்சு, பிரெஸ்ஸா, ஃப்ரான்ஸு, நெக்ஸானு, த்ரீ எக்ஸ்ஓ இந்த கா இந்த மாதிரி கார்களுக்கு அடுத்து தான் வந்து வென்யூ காரோட விற்பனை வந்து இருக்குது. அப்போ விற்பனை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காரில் வந்து ரெண்டாவது ஜென்ரேஷன் மாடலை வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. கரெக்டாக ஃபேஸ் லிஃப்ட் மாடல் எந்த மாதிரி ஒரு டிசைனில் இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த அப்டேட்டட் வென்யூ காரும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு இன்ச்சில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், முந்நூற்றறுபது degree camera, heads up display, ventilated seats, A D A S technology, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பதினொன்னுலேருந்து பதினெட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடுத்து வந்து கியா நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காருக்கு வந்து கிளாவிஸ் அப்படின்னு பேர் வைக்கலாம், இல்லை சைரோஸ் அப்படின்னு கூட வந்து பேர் வைக்கலாம். ஐசி இன்ஜின் மற்றும் எலக்ட்ரிக் ரெண்டு வேரியண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. வெளிநாடுகளில் சோல் அப்படிங்கிற பேரில் இந்த கார் ஆல்ரெடி விற்பனையில் இருக்குது. அந்த காரை பேஸ் பண்ணி தான் இந்தியாலையும் வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. ஒரு பாக்ஸி டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு கார், அதாவது ஒரு டிசைனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ஜென்ரலாகவே கியான்னு எடுத்துக்கிட்டோம்னா செல்டோஸாக இருக்கட்டும், சோனட்டா இருக்கட்டும், கியா கார் அப்படின்னாலே ஒரு ப்ரீமியம் ஃபீல் நமக்கு வந்து பார்த்தோன்னே வந்து கிடைக்கும். பட் வரப்போகிற கார் வந்து ஒரு பாக்ஸி டிசைன், ஒரு வேகனார் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி டிசைனில் இருக்க போகுது. ப்ராக்டிக்கலாக ஒரு சௌகரியமாக ஏறி உட்காரத்துக்கு, கம்ஃபர்டபுளாக உட்காரத்துக்கு, நிறைய பொருட்களை ஏற்றிட்டு போகிறதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த கார் வந்து செட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. One point six litre turbo petrol engine வந்து இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி two point zero litre four cylinder இன்ஜினும் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நூற்றி நாற்பத்தி ஏழு ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். எலக்ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி நாலு கிலோவாட் மற்றும் முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு கிலோவாட் அப்படின்னு ரெண்டு பேட்டரி பேக் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. அறுபத்தி நாலு கிலோவாட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்சு போகும்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு கிலோவாட் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் ரேஞ்சு போகும்னு சொல்லியிருக்காங்க. பேஸ் மாடலோட ப்ரைஸ் வந்து பத்து லட்சத்துக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா mahindra த்ரீ எக்ஸ்ஓவில் எலக்ட்ரிக் கார் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. mahindra த்ரீ எக்ஸ்ஓக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இப்போதைக்கு இந்தியாவில் வந்து கிடச்சிட்டு இருக்கு. மே மாதத்தில் மட்டும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு மகேந்திராவே யோசிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த காரில் நாளுக்கு நாள் வந்து புக்கிங் அதிகமாயிட்டு இருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற காரணத்தினால இந்த கார்லேயே வந்து எலக்ட்ரிக் வெர்ஷனே விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த எலக்ட்ரிக் காரோட டிசைனை பொறுத்த வரைக்கும் இப்போ விற்பனையில் இருக்கக்கூடிய காரை பேஸ் பண்ணி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் எலக்ட்ரிக் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுற மாதிரி அங்கங்கே அதற்கான ஹைலைட்ஸ் மட்டும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி மகேந்திரால எக்ஸ்யூவி ஃபோர் ஹண்ட்ரட் கார் வந்திருக்கு. அந்த காரோட விலை கம்மியாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி காராக பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ எக்ஸ்ஓ காரோட எலக்ட்ரிக் மாடல் வந்து விற்பனைக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வருஷத்தோட எண்டில் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து லான்ச் பண்ணி டெலிவரியை வந்து அடுத்த வருஷத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. நன்றி.